நம்ம இந்திரா மீடியா விஷனில் உங்களுக்காகவே எல்லா ஒர்க்கும் அண்டர் ஒன் ரூஃபில் பண்ணி தராங்க. T V advertisement, T V ad shoot, wedding photography, wedding editing, short film, short film dubbing, documentary movies, graphic designer, D T P news ad, இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல. நம்ம இந்திரா மீடியா விஷன் எங்கே இருக்காங்க அப்படின்னா பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட், ஸ்வர்ணபுரி, Salem.
Tiruchendur Murugan கோவிலை சுற்றி என்ன இருக்கிறது பார்க்கலாம் வாங்க. வங்காள விரிகுடாவில் மணற்கல் குன்றின் மீது கட்டப்பட்டுள்ளது tiruchendur murugan கோவில். மலை உச்சியில் அல்லது காடுகளில் இல்லாத அறுபடை வீட்டில் இதுவும் ஒன்று. ஆறு முருகப்பெருமானின் வழிபாட்டுத் தலங்களில் இது பல தனிச்சிறப்புகளைக் கொண்ட கோவில். அழகிய கட்டிடக்கலை, மிக உண்மையான இடம் மற்றும் அதன் கடலோர வளிமண்டலத்தால் நான் ஆச்சரியப்படுகிறேன். tiruchendur murugan கோவில் தமிழ்நாட்டின் பணக்கார கோவில் மற்றும் இந்தியாவில் அதிகம் பார்வையிடப்படும் கோவில்களில் ஒன்றாகும். ஆனால் இந்த கோவிலுக்குள் காலடி எடுத்து வைக்கும் போது அதன் செல்வத்தையோ மக்களையோ நீங்கள் உணரவில்லை. மாறாக அதன் அழகிய கோபுரம், அதன் கடல் பக்க சூழல், நிலத்தடி கருவறை மற்றும் அதன் சிக்கலான திராவிட கட்டிடக்கலை ஆகியவற்றை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள். தைப்பூசம், சூரசம்ஹாரம், ஆவணி திருவிழா, மாசித் திருவிழா, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், கார்த்திகை விரதம் ஆகிய விழாக்களில் இந்த கோயிலும் ஏறக்குறைய ஊர் முழுவதும் மக்கள் கூட்டம் அலைமோதும். இந்த நாட்களில் இறைவனை தரிசனம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுவதால் உலகம் முழுவதிலுமிருந்து பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். இந்த கோவிலுக்கு பண்டிகை இல்லாத நாளை நீங்கள் தேர்வு செய்தால் கோவில் சுவர்களில் சித்தரிக்கப்பட்ட கதைகளை ரசிக்கலாம், கோவில் யானைக்கு உணவளிக்கலாம், கோவில் கடற்கரையில் உள்ள நீரில் நீந்தலாம், சில உள்ளூர் உணவு வகைகளை சாப்பிடலாம். நீங்கள் இந்த நீண்ட கடற்கரையில் நடந்து செல்லும் போது விபூதி, சந்தனம் மற்றும் பிறவற்றில் அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமானின் நல்ல தரிசனத்தை பெறுங்கள். இந்த கோவிலுக்கு கிழக்கு வாசல் இல்லை என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். இது உண்மையில் மற்ற இந்து கோவில்களில் வழக்கமாக உள்ளது. கடல் மணலில் இவ்வளவு உயரமான பெரிய கோயிலை கட்டும் பொறியியல் அதிசயத்தை நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த கோவில் எந்த அரசனால் கட்டப்பட்டது அல்ல, மூன்று மகான்களால் கட்டப்பட்டது என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். சுருக்கமாக, நீங்கள் கோவிலில் ஒரு அற்புதமான நேரத்தை பெறுவீர்கள். மேலும் உங்கள் ஆன்மீக, கலை, வரலாற்று, சமையல் மற்றும் இயற்கை உணர்வுகளை ஈர்க்கும். இக்கோயில் ஒரு பெரிய கடல் கரையில் அமைந்துள்ளதால் பெரும்பாலான மக்கள் தங்கள் குடும்பத்துடன் ஒரு நாள் பயணத்திற்கு வருகிறார்கள். மேலும் கோயில் கடற்கரை அவர்களின் பிக்னிக் இடமாக மாறுகிறது. அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் வெளியில் நடமாடுவதற்கு ஏற்ற வானிலை இருக்கும் போது மக்கள் கடற்கரையில் உலாவுகிறார்கள், அலைகள் மற்றும் கடற்கரையில் விற்கப்படும் உள்ளூர் சிற்றுண்டிகளை ரசிக்கிறார்கள். இடையில் அவர்கள் அபிஷேகம், ஆரத்தி மற்றும் பிற சடங்குகளுக்காக கோயிலுக்கு வருகிறார்கள். மதிய வேளையில் மக்கள் கோவில் நடைபாதையின் நிழலில் அமர்ந்து தங்கள் வீட்டில் சமைத்த பிக்னிக் மதிய உணவை மகிழ்ந்து மென்மையான கடல் காற்று கோவிலுக்குள் வீசுகிறது. தங்களின் சொந்த போக்குவரத்து முறையில் பயணம் செய்பவர்கள், மேலும் ஆய்வு செய்ய விரும்புபவர்கள் தூத்துக்குடியின் உப்பளங்கள், கோயில் மற்றும் வணிக நகரமான திருநெல்வேலிக்கு செல்லவும் அல்லது அருகில் ஓடும் தாமரபரணி ஆற்றில் நீராடவும் செல்கின்றனர்.
உங்கள் திட்டம் எதுவாக இருந்தாலும் அமைதியான tiruchendur murugan கோவிலின் கடலோர மாயாஜாலத்தை நீங்கள் நிச்சயமாக உணர்ந்து மகிழ்வீர்கள். கார்த்திகை மாதம் இந்த கோவிலை இன்னும் பளபளப்பாகவும் வசீகரமாகவும் இருக்கும் கண்டு ரசிக்கலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படைவீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்துாா் சுப்பிரமணிய சுவாமி கோயில். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டியன்று தன் வைரவேல் கொண்டு வதை செய்த தினம் கந்த சஷ்டி விழா, சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பெயர் காரணம் சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கே கோயில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விளிக்கப்பட்டதாகவும் அதுவே பின்னாளில் மருவி செந்தில்நாதர் என்று மருவியதாம். அதுபோலவே இவ்வூரும் திருசெயந்திபுரம் என்பதிலிருந்து திருச்செந்துாா் என்றானதாக சொல்லப்படுகிறது. தமிழ் கடவுள் முருகனின் மந்திரங்கள், போற்றி துதிகள். சிலப்பதிகார குறிப்புகள் படி இக்கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாகச் சொல்லப்படுகிறது. இவ்விடம் முன்னர் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாம். கோயில் அமைப்பு முன்னுரையில் சொன்னது போலவே அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோயில் இது மட்டுமே. திருச்செந்துாா் கோயிலின் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளைக் கொண்டு நூற்று ஐம்பது அடி உயரமுடையதாகும். முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல் காட்சியளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவரில் murugan பூஜை செய்ததாக கூறப்படும் லிங்கம் ஒன்று உள்ளது. அதற்கு முதலில் பூஜை செய்த பின் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுகிறது. சூரனை வதைத்த murugan நான்கு கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருக்கின்றார். அவரின் தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறார். கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்ததற்காகவும் போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாகவும் murugan மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுகின்றனர். திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசையன்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி இருக்கின்றனர். கோயில் திறந்திருக்கும் நேரம் கோயில் காலை ஐந்து மணிக்கு முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்துar murugan கோயிலில் ஒன்பது கால பூஜை நடைபெறுகிறது. நாழிக்கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு murugan தனது கோபத்தை தணிக்க தனது வேலால் வேகமாக தரையை குத்த பீரிட்டு வந்த நீர்தான் நாழிக்கிணற்றில் இருப்பதாக நம்பிக்கை. சூரபதுமனுடனான போரின் போது திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக murugan தனது வேலால் இந்த கிணறை உருவாக்கினர் என்றும் கூறப்படுகிறது. கடல் பரப்பை விட கீழ் இருக்கும் இந்த நாழிக் கிணற்றில் ஊறும் நீர் கடல் மண்ணினால் வடிகட்டப்பட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்கிறது.
கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தமிழகத்தின் கடலோரப் பகுதியில் ஏற்பட்ட சுனாமி பேரலையில் சிக்கித் தவித்த கோயில் இது. அதுவும் கடலிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்கும் போது மற்ற இடங்களில் சேதம் ஏற்படும் போது இந்த கோவிலில் மட்டும் எந்தவித சேதாரமும் ஏற்படவில்லை என்பது திருச்செந்துாா் முருகனின் மகிமையை காட்டுகிறது. ஆகையால் நாம் திருச்செந்துாா் முருகனை தாய்சனம் செய்துவிட்டு அருகில் உள்ள கடல் அலையையும் அதனை சுற்றியுள்ள அழகையும் ரசிப்போம் வாங்க.
நம்ம இந்திரா மீடியா விஷனில் உங்களுக்காகவே எல்லா ஒர்க்கும் அண்டர் ஒன் ரூஃபில் பண்ணி தராங்க. T V advertisement, T V ad shoot, wedding photography, wedding editing, short film, short film dubbing, documentary movies, graphic designer, D T P news ad, இந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல. நம்ம இந்திரா மீடியா விஷன் எங்கே இருக்காங்க அப்படின்னா பெருமாள் கோவில் ஸ்ட்ரீட், ஸ்வர்ணபுரி, Salem.